ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் Jk Agrian. இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, எள் செடியில் வரக்கூடிய நோய்களை ஒவ்வொன்றா பார்க்கலாம். இப்போ நம்ம பார்க்க போகிறது என்னென்னா ஸ்டெம் ரூட் ராட், அதாவது தண்டு அழுகல். இங்கே பார்த்தீங்களா, இதுதான் தண்டு அழுகல் நோய். இந்த நோயோட அறிகுறிகள்லாம் எப்படி இருக்கும்னா, தண்டு புறத்தில் கருமை நிறத்தில் வந்து இருக்கும். இதோட இலைகள் எல்லாம் மஞ்சள் நிறத்தில் மாறி உதிரத் தொடங்கும். இந்த நோய் தாக்கப்பட்ட செடியை முதல்ல எளிதாக வந்து இப்படி பிடுங்க முடியும். பார்த்தீங்களா? நோய்க்கு வெப்பநிலை வந்து முப்பது டிகிரிக்கு மேலே இருந்துச்சுன்னா இந்த நோய் வந்து எளிதில் வர தொடங்கும். இந்த நோயை எதனால் பரவுதுன்னு பார்த்தீங்கன்னா, நீரில் வந்து பாசம் பிடிச்சிருக்கும்ல, அது அதிலிருந்து காற்றின் மூலமாக வந்து இந்த நோய் பரவுது. இந்த நோயை நம்ம கட்டுப்படுத்த என்ன பண்ணலாம்னா, பயிர்களை சுழற்சி முறையில் வந்து பயிர் செய்யணும். பருவத்தில் வந்து விதைகளை விதைக்கணும். அப்போ வந்து நம்ம என்ன பண்ணணும்னா, பருவத்துக்கு முன்னாடியே வந்து விதைகளை விதைச்சிட்டுனா இந்த நோய் வராமல் தடுக்கலாம். அதுக்கப்புறமா என்ன பண்ணலாம்னா, ஒரு கிலோ விதைக்கு நாலு கிராம் ட்ரைகோடர்மா விரிடியை வச்சு சீ ட்ரீட்மெண்ட் பண்ணலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்க.